வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 19லேருந்து 25ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. எப்போதும் சொல்கிறது தான், எப்போதுமே இந்த லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ராசிக்கு பார்க்கிறத விட. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பாருங்கள், அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்கோ ஸோ அதை நோட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்து வச்சு பார்க்கும்போது வந்து பர்ஃபெக்டாக உட்காருன்றது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து 1 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 10இல் இருக்குது. கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 8ஆம் அதிபதி வந்து 10இல் இருக்கும்போது மாமியார் வீட்டில் போய் சாப்பிட்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாயும் அங்கே நீச்சமாகி 10இல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த குடும்பத்தில் வந்து சலசலப்புகள் கொஞ்சம் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இது யாருக்கு மேஜரானது? துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு அந்த ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். மற்றபடி 3 மற்றும் 6ஆம் அதிபதி, 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து 7இல் இருக்கும்போது நிறைய முயற்சிகள், வேலையில் நிறைய மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வேலை மாற்றங்களுக்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது யாருக்கெல்லாம் துலா லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து 4ஆம் அதிபதியான சனி வந்து 5இல் இருக்குது. ஸோ 4ஆம் அதிபதியான சனி வந்து 5இல் இருக்கும்போது தாயார் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள், வீடு சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். மற்றபடி வந்து 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதும் தடுக்க முடியாது. பட் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய விஷயங்கள் அவங்களுக்கு வாழ்க்கையை வந்து அவங்க கண்டிப்பாக நிர்ணயம் பண்ணிப்பாங்க. அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து போகும். இது யாருக்கு நடக்கணும் போது துலா லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தான் இது நடக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன ஒரு கருத்து மோதல், சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகும். ஸோ அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், வேலையில் வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குது, வேறு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சி வேறு ஊருக்கு மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது கன்னி லக்னமாக துலா லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. முதல்ல வந்து இப்போ சொல்கிற மாதிரி 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 10இல் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா மாமியாரெலாம் வந்து இன்டர்ஃபியர் பண்ண விடாதீங்க. வேறு யாரையுமே உங்கள் குடும்ப சண்டையிலையோ பிரச்சனையிலையோ வந்து தலையிடாமல் விட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்குன்றது தான் உண்மையான விஷயம். 8ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வேலை செய்கிற இடத்துல ஆண் பெண் சகஜமாக ஜாலியாக பேசணும்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஜாலியாக பேசுறது மற்றவங்க தவறுதலாக நினைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க, ஓகேங்களா. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 8இல் இருக்குது. ஸோ அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து மோதல்கள், கொஞ்சம் டென்ஷன்ஸ்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து சூரியன் 11ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 9இல் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் நல்ல லாபங்கள் கிடைக்கும், அது ஒரு விஷயம். பட் இருந்தாலும் 9ஆம் அதிபதி வந்து 8இல் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து கண்ணாவண்ண பேசுறது, திட்டுறதுலாம் இருக்கும். சில நேரத்தில் வர வேண்டிய காசை வந்து திடீர்னு அப்பா தூக்கி அடிச்சிடுவார், இந்தா எடுத்துகிட்டு போ, இந்த காசுக்காக தான் நான் பண்ணுற மாதிரி. ஆனால் என்ன அந்த செயல்பாடுகளில் அந்த நெகட்டிவிட்டிங்கிறது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மறுபடியும் எல்லாமே சிறப்பு தாங்க. என்னை பொறுத்தவரை வந்து நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை உறக்கம் எப்படி முக்கியமோ அந்த மாதிரி வந்து பிரார்த்தனை ரொம்ப அவசியம். அதனால் மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். இறைவனை ஒன்றும் போது உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி, நல்ல ஒரு விஷயங்கள்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு tip of the week, tip of the week. So tip of the வீக்கில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா திருமண பொருத்தம். ஸோ திருமண பொருத்தத்தில் வந்து ஏகப்பட்ட இது கான்ட்ரவர்சிஸுங்க. எல்லாருமே என்ன நினைக்கிறேன்னா ஒரு ரெக்கனர் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ரெக்கனரை வச்சுக்கிட்டு இத்தனை பொருத்தம் இருக்குது, 9 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்குன்னு வீட்டிலே பார்த்துலாம். நீங்கள் வந்து ஒரு புத்தக கடை, நான் ஆன்மீக புத்தகம்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடைங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு புக்கு கிடைக்குங்க. ஸோ அதில் வந்து பெண்ணின் நட்சத்திரத்துக்கு ஆணின் நட்சத்திரத்துக்கும் இந்த இத்தனை பொருத்தங்கிறது ரெடி ரெக்கனராகவே வந்துடும். ஸோ இந்த நட்சத்திரமாக இந்த பொருத்தமாக 9 பொருத்தம், 8.5 பொருத்தம், 6.5 பொருத்தம், அது ரஜ்ஜி இருக்கா இல்லையான்றது எல்லாமே சொல்லிடும். ஸோ அந்த மாதிரி ரெக்கனர் விற்கிறாங்க. ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு வந்து நடைமுறையில் வந்து சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 20% தாங்க ஏற்றுக்க முடியும். ஏன்னா இது வந்து அவ்வளோ பெருசாக ஒர்க் ஆகலைங்கிறது தான் உண்மை. இதில் வந்து எது மேஜராக ஒர்க் ஆகும் பார்த்தீங்கன்னா கிரக பொருத்தங்கள் தான் ரொம்ப மெயினுங்க. ஸோ இவருடைய பொது ஆணுடைய ஜாதகத்தையும் பெண்ணுடைய ஜாதகத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு பார்த்து இதில் வந்து எது எதெல்லாம் ஒத்து போகுதுங்கிறத வந்து மேஜராக பார்க்கணும். அதே மாதிரி 2 பேருடைய தசாபுக்திகள், ஸோ 2 பேருடைய தசாபுக்திகள் வந்து கொஞ்சம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். ஏன்னா வந்து சில நேரங்கள் என்ன ஆகிடும்னா சிலருடைய ஜாதகங்களில் வந்து நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ கணவன் மனைவியுடைய அந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமே நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பொருத்தம் பார்க்கும்போது எப்படி பண்ணணும்னா, இப்போ உதாரணம் சொல்ல போனால் எனக்கு ஒரு லேட்டஸ்ட் கிளைண்ட் வந்து பார்த்த ஒரு அனுபவம் தான். ஒர்க் ஆகாது அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து வேறு எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் ஒர்க் ஆகாதுங்கிற ஒரு கண்டிஷனில் ஒரு ஜாதகம் இருந்துன்னு வச்சுக்கோமே. இந்த பையன் வந்து திருமண வாழ்க்கை நெக்ஸ்ட் லெவலில் போகும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்க போகுது. ஆனால் அந்த பிரச்சனையில் வந்து அந்த பொண்ணு வந்து விட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு லாக் வைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னும் போது என்றைக்குமே இந்த வக்ர கிரகம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. இது வந்து சும்மா ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராகுங்கிற ஒரு பிளானட் இருக்குது. அப்போ அங்கே வந்து இந்த குரு வந்து வக்கரகிரகம். ஸோ வக்கரமான குருவும் ராகுவும் வந்து இணைஞ்சு ஒரு திசை நடத்தும் போது அவங்க அந்த வக்கரகிரகம் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க. ஸோ அந்த 16 ஆண்டுகள் வந்து அவங்க பிரியவே மாட்டாங்க. ஒரு அந்யோன்யத்தையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும். இந்த மாதிரி பொருத்தத்தை தான் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதேமாதிரி குரு செவ்வாய், சுக்கிரன் செவ்வாய் இந்த மாதிரி விஷயங்களும் வந்து நல்ல மன பொருத்தத்தையும், சுக்கிரன் செவ்வாய்ங்கிறது வந்து உடல் ரீதியான உறவுகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த உறவு முறையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். அதே மாதிரி குரு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யத்தை கொடுத்துரும். ஒரு பூர்வீகத்தில் வந்து நம்ம வந்து பழகுனது வாழ்ந்த மாதிரியான ஒரு அனுபவங்களை வந்து குரு செவ்வாய் கொடுக்கும். இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிளா சார்? சில பேர் கேட்பாங்க, சார் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பாசிபிளா? ப்ராக்டிக்கலாக பாசிபிள் சார். ஏன்னா வந்து இது வந்து நாங்கள் நடைமுறையில் வந்து நிறைய ஜாதகங்கள் பார்த்து நாங்கள் அனுபவத்தில் தான் சொல்கிறோம். இதில் வந்து குரு செவ்வாய் இருந்ததுன்னா எப்படி இருக்கும், சுக்கிரன் செவ்வாயெல்லாம் இருந்ததுன்னா திருமண வாழ்க்கைனா என்ன சார்? திருமண வாழ்க்கைனா இப்போல்லாம் வந்து எல்லாம் என்ன பண்ணுறோம், பேலன்ஸ் ஷீட் மாதிரி பார்த்து இந்த பொண்ணு இவ்வளோ சம்பாதிக்க, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இவனுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ கார் இருக்குது, பங்களா இருக்குது, இவ்வளோ வருமானம் இருக்குது, இப்படி பார்க்குறீங்க. நான் அது பார்க்குறதே இல்லை சார். ஏன் தெரியுங்களா? திருமணங்கிறது வந்து இதெல்லாம் தாண்டி பணம் வரும் போகும், எல்லாம் வந்து நெக்ஸ்ட் லெவல் சார். ஏன்னா உடம்புன்ற ஒரு ஏரில் போயிட்டு இருக்கு, சும்மா ஏதாவது ஒன்றாச்சுன்னா புஷ்ஷுன்னு போயிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, திருமண உறவு என்னை பொறுத்தவரை இப்போ வந்து ஒரு கணவன் வந்து ஆஃபீஸ் போகிறார். ஆஃபீஸ் போயிட்டு அவர் வீட்டுக்கு வரும்போது மனைவியை நம்ம எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஊந்துதலோடு வரணும். நான் சொல்கிறது காமம் சார்ந்து இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? மனைவியை எப்போ பார்க்கணும், அந்த ஒய்ஃப்க்கும் கணவனோட எப்போ வருவார் எப்போ வருவார் அந்த ஒரு அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க திருமண உறவு. இது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட வந்து அவங்க வாழ போகிற அந்த 40 ஆண்டுகள், ஒரு 25 வயசுனா கூட ஒரு 65 70 வயசு வர அந்த பாண்டேஜ் கொண்டு வரும் பார்த்தீங்களா, அதுதாங்க. அதை கொண்டு வரணுங்கிறது தான் நம்ம திருமண பொருத்தமே பார்க்குறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொருத்தம் பாருங்கள், ஜாதகத்தை வைத்து நீங்கள் பொருத்தம் பாருங்கள். அதே நெகட்டிவிட்டியான ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு வேறு ஒரு நெகட்டிவிட்டியை ஜாயின் பண்ணும்போது அது சிறப்பான பலன்கள் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை கண்டிப்பாக உருவாக்கும், திருமண உறவை பலப்படுத்துங்கிறது தான் இந்த வாட்டி டிப் ஆஃப் the week. அதனால் நீங்கள் வந்து பொருத்தம் வந்து இந்த மாதிரி பொருத்தத்தை ஜோதிடரை பார்க்க சொல்லுங்கள். இரண்டு ஜாதகத்தையும் வச்சு பார்த்து சொல்லுங்கள் சார், ரெண்டுமே ஒத்து போகுமான்னு பார்க்க சொல்லுங்கள். அந்த மாதிரி ஜோதிடத்தை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கும் போது ஒரு சிறப்பான மன வாழ்க்கை கிடைக்குன்றது தான் டிப் ஆஃப் the வீக்கில். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.